Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி தேதி வந்து சொல்கிறேன். நாளை நாள் தேதி வந்து ஜனவரியுடைய 23ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தையுடைய 9ஆம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி தை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. மற்ற எல்லா மாதங்களை விட இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. ஏன்னா தமிழர்களுடைய பண்டிகைகள் நிறையவே வரக்கூடிய மாதம்தான் இந்த தை மாதம். தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி போலவே ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. தையுடைய முதல் வெள்ளி மாட்டு பொங்கலாக வந்திருந்தது. இப்போ தையுடைய நாளை நாள் ரெண்டாவது வெள்ளியானது வருகிறது. இந்த தையுடைய ரெண்டாவது வெள்ளியில பணம் தருவதற்கு ஒரு பரிகாரம் வந்து நீங்க செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர போறேன். திரும்பவும் சொல்கிற, ஆடியுடைய வெள்ளி எப்படி அம்மன்களுக்கு ரொம்ப உகந்ததாக கருதப்படுதோ அது போல தையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அதனால் தை வெள்ளியை சாதாரணமாக நினைக்கக்கூடாது. தை வெள்ளியில் சில பரிகாரங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ பணம் தரக்கூடிய தை வெள்ளியில் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை கரெக்டாக நான் சொல்கிறத அப்படியே நம்பிக்கையோட செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை தை மாதத்தில் இரண்டாம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இது அம்பாலே வந்து உங்களிடம் இந்த வழிபாட்டை சொன்னதாக நினைத்து கொண்டு வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாளை இரவு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த 3 பொருளை கொண்டு போய் காமாட்சம்மன் விளக்கு கடியில் வைத்து விடுங்க போதும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் என்பது அந்த மகாலட்சுமியுடைய வாக்கு. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வம் எது என்று தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த குடும்பம் இந்த காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யலாம் என்பது பெரியோர்களுடைய கூற்று. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தாய் தான் காமாட்சி அம்மன். ஒவ்வொரு வீட்டிலையும் கட்டாய காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். வெள்ளியில இருந்தாலும் சரி, பித்தளையில இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் அதுக்கு அடியில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்கள் வைக்க வேண்டும். கொஞ்சம் பழைய நாணயமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் எது இருந்தாலும் சரிதான். உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு தட்டின் மேலே அல்லது மணப்பலகையின் மேலே தான் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் அந்த தட்டிற்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த நாணயத்திற்கு மேலே ஒரு ஏலக்காய் வைத்து ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் வைக்க வேண்டும். ஸோ காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைக்க வேண்டிய 3 பொருள் இதுதான். 1 ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். அந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய சிங்கம் வந்து மேலே பார்த்தபடி இருக்க வேண்டும். அவ்வளவுதான். இது போல் 1 ரூபாய் நாணயத்தை தயார் செய்து அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்க வைத்து விடுங்க. வாரத்தில் ஒரு முறை பூஜை பொருட்கள் சுத்தம் செய்யும் போது விளக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து தனியாக வைத்துவிட்டு விளக்கு கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மீண்டும் அதே போல் பூஜை அறையில் வைக்கும்போது காமாட்சி அம்மன் விளக்கு அடியில் 1 ரூபாய் நாணயம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த 3 பொருட்களை வைத்து அலங்கரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுறது இது பயங்கரமான வளர்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது போல் காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த 3 பொருட்களை வைத்து தீபம் ஏற்றும் போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை முழுமையாக நீங்கும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை சீக்கிரம் திருப்பி தருவதற்கு வருமானமானது பெருகும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாளை இரவு தூங்க செல்வதற்கு முன்பு இந்த பொருட்களை காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைத்து விடுங்க. பூஜரையில் விளக்கேற்றும் போது காமாட்சி அம்மனை மன உருகி வேண்டி பிறகு விளக்கு ஏற்றி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இதை தை மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தை மாதம் முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய பண கஷ்டம் தீர்ந்திருக்கும். அதற்குண்டான வழியை இந்த பிரபஞ்சம் காட்டி கொடுத்திருக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்தால் இடையே ஏலக்காய் 1 ரூபாய் மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பச்சை கற்பூரம் கரைந்து விட்டால் மீண்டும் புதுசாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். தை மாதம் முடிந்தவுடன் அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியில் செலுத்துங்க. இந்த பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காய் நன்றாக தூள் செய்து வீட்டிற்குள் உள்ள மண்பாங்கான இடத்துல தூவிவிட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதம் நிச்சயம் நல்ல காலம் பிறக்கும். அதோட இந்த பரிகாரத்தையும் வந்து முடிக்கிற. இப்போ நெக்ஸ்ட்டு நாளைய இந்த தை வெள்ளிக்கிழமை உங்கள் ராசிகளுக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த ராசி பலனையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்கு நலமான சௌகரியமான நாளாக இருக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து முடிக்கணும். நேரத்திற்கு சாப்பாடு, நேரத்திற்கு தூக்கம் என்று நாளை நாள் இனிய நாளாக அமைவதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிவிடுங்க. அப்புறம் ரெண்டாவது ரிஷபராசி. உங்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் அடிக்கும். பாராட்டு புகழும் உங்களை தேடி வரும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறது. மனதிற்கு பிடித்த நபரோடு நேரத்தை செலவு செய்வீங்க.
இனிமையான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அப்புறம் மிதுன ராசி, உங்களுக்கு உற்சாக நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட நாள் மனதில் இருந்த நல்ல ஆசைகள் நீங்கள் நிறைவேற்றி கொள்வீங்க. மனதில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசுவீங்க. காதல் வெளிப்படும், அன்பு வெளிப்படும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வீங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் சுறுசுறுப்போடு செயல்பட்டு நல்ல பெயர் வாங்குவீங்க. அப்புறம் கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை எதிர்பாராத அதிர்ஷ்டம் வருவதற்கு காத்து கொண்டிருக்கு. ப்ரொமோஷன் கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நடக்காத நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாசல் கதவை தட்டும். நல்லதே நடக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசியை பொறுத்தவரை செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடாது. நண்பர்களோடு சேர்ந்து ஊர் சுற்றக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்கு மேன்மை நிறைந்த நாளாக இருக்கு. உங்களுடைய வேலைகளை சரிவர செய்யணும். அடுத்தவர்களுடைய பிரச்சனையில தலையிடக்கூடாது. சண்டை சச்சரவு வந்தாலும் அதில் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கணும். உங்களுடைய பிரச்சனை நீங்கள் மிகவும் லேசாக எடுத்துக்கொள்ளணும். நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அப்புறம் துலாம் ராசி. உங்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பான நாள். ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். புது விஷயங்களை சுலபமாக கற்றுக்கொள்ளும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும். உற்சாக நிறைந்த நாளாக உங்களுக்கு முடிந்த உதவிகளை அடுத்தவர்களுக்கு செய்யுங்க. நல்லதே நடக்கும். அப்புறம் விருச்சிகராசி. விருச்சிகராசியை பொறுத்தவரை கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். சோதனைகள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கடவுள் உடனடியாக கொடுத்து விடுவார். உறவுகளிடையே முக்கியத்துவம், நண்பர்களிடையே முக்கியத்துவத்தை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளும். தக்க சமயத்தில் உதவி கிடைக்கக்கூடிய நாள். அப்புறம் தனுசு ராசி. உங்களுக்கு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக அமையும். குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்யணும். சுப செலவு ஏற்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் இருந்து வந்த தடை நீங்கும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு மன உறுதி வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கு. தெளிவாக சிந்திக்கணும், தைரியமாக பேசணும். எதிரிகளை கண்டு பயப்படக்கூடாது. எல்லாரையுமே ஒரு கை பார்த்து விடணும். பிரச்சனைகளை கண்டு அஞ்சு பயந்து ஒதுங்கிய காலம் மறைந்து உங்களை நிரூபிக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. துணிந்து செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். அப்புறம் கும்பம் ராசி. கும்பராசியை பொறுத்தவரை மனது ஆன்மீகத்தில் ஈடுபடும். தேவையில்லாத விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும். எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் முழு கவனம் இருக்கணும். தீமைகளை மறந்துவிட்டு நிறைய நன்மைகளை தேடி மனம் பயணம் செய்யும். நிறைய பக்குவம் அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் இருக்கும். அப்புறம் ஃபைனலாக மீனம் ராசி. மீன ராசிக்கு அன்றாட வேலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன தடைகள் தடங்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. கூடுமான வர நல்ல காரியங்களை தள்ளி போடுங்க. இறை வழிபாடு செய்யுங்க. மனதை ஒரு நிலையோடு வைத்து கொள்ளுங்க. நல்லதே நடக்கும். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தை வெள்ளி நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நான் சொன்ன அந்த தைவெள்ளி பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்திடுங்க. அதை நீங்கள் செய்கிறதுனால நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத பல அதிசயங்கள் தை முடியறதுக்குள்ளே நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.